சமீபமாக ஒலிம்பிக் போட்டிகள் நடந்து முடிஞ்சுது. இப்போ நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க முகநூலில், ஆண் தன்மை உள்ள பெண்ணும் இன்னொரு பெண்ணும் எப்படி மோதலாம் அப்படிலாம் போட்டிருந்தீங்க. அது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு.
இல்லை, இப்போ என்ன நினைக்கிறோன்னா சார், இப்போ எல்லா பெண்களும் சமம் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லா பெண்களும் சமம் கிடையாது. பெண்களுக்குள்ளேயே வேரியேஷன் இருக்குது.
இல்லை, இப்போ ஒலிம்பிக்ஸ் வந்து பெண்களுக்கு நடத்தலாம், ஆண்கள் நடத்தலாம்.
ம்
வேரியேஷன்ஸ் வச்சு ஒரு ஜெண்டர் கண்டுபிடிச்சு நடத்த முடியுமா?
ஒலிம்பிக்ஸ் எப்பயோ உருவானது சார். அந்த காலத்தில் இருந்த சயின்டிஃபிக் டெக்னாலஜி வச்சு அப்போ தான் அவ்வளோதான் அவங்களுக்கு தெரிஞ்சது, அப்படி தான் நடத்துனாங்க. இந்த காலத்தில் இருக்கிற சயின்ஸை வச்சு இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக நடத்தலாம்ல. சமமான போட்டியாளர்களை வச்சு நீங்கள் நடத்தலாம்ல.
இல்லை, அப்போ சிலர் வந்து நீங்கள் பெண்களே இல்லைன்றீங்களா?
சில பேர் ஆண் தன்மைக்கு உண்டான ஆதாரங்கள் அவங்க உடம்புல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களே ஒரு சமமான பெண் பெண் அப்படின்னு நீங்கள் சமன்படுத்துனீங்கன்னா அது பெண்ணுக்கு நீங்கள் செய்கிற துரோகம். ஓகே, பெண்ணோட உடம்புக்குன்னு சில இலக்கணங்கள் இருக்குது. அவங்களால இதை செய்ய முடியும், அவங்க மசில் இவ்வளோ ஸ்ட்ரெச் ஆகும், அவங்க எலும்பு இவ்வளோ தான் நீளம், அந்த எலும்புக்கு இவ்வளோ தான் வெயிட் தூக்க முடியும்னு சில இலக்கணங்கள் இருக்குது. பயாலாஜிக்கலாக அது உண்மை.
இல்லை, ஒரு உமன் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் உமன் அதுக்கு ஏற்ற மாதிரி டெவலப் பண்ணிக்க முடியல அவங்கள?
ஒரு ஸ்போர்ட்ஸ் உமன் இன்னொரு ஸ்போர்ட்ஸ் உமனோட கம்பீட் பண்ண முடியும் சார். இன்னொரு மேனோட அவங்க கம்பீ அது அரிதாக சில சமயத்தில் மேனோட கூட கம்பீட் பண்ண முடியும். பட் நம்ம அதை நிபந்தனையாக வைக்கக்கூடாதுல்ல. நீ மேனோட கம்பீட் பண்ணி ஜெயிச்சாதான் நீ ஜெயிச்சதா அர்த்தம்னு நம்ம சொல்லக்கூடாது. உனக்கு சமமான எடையுள்ள தன்மையுள்ள போக்குடைய மனிதரோட நீ ஜெயிச்சினா போதும்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ நம்ம எங்கே தவறு பண்ணுறோன்னா, அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ஃபீமேல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆண் தன்மை அதிகமாக இருக்குது. அவங்களோட ரசாயனத்தினால, அவங்களோட ஹார்மோன்னால, இல்லை அவங்களோட ஜெனட்டிக் டெஸ்ட்னால, அவங்களோட சிறுநீரக கழிவில் இருக்கிற சில போக்குகள்னால அவங்களுக்கு ஆண் தன்மைக்கு உண்டான ரசாயனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், சில இயல்புலேயே அவங்க பெண்ணாக இருப்பாங்க, ஆனால் டெஸ்டோஸ்டிரான் இன்ஜெக்ஷன் போடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு யூரின்ல ஆண் தன்மைக்கு உண்டான ரசாயனம் வெளியேற்றப்படுகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் அவங்க ஆணாக தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அவங்களவே பெண்ணோட போட்டியிட சொன்னால் அது பெண்ணுக்கு பலகீனமாக போயிடும்ல.
இல்லை, இப்போ அவங்கள போட்டியிடவே கூடாது அப்போ?
அவங்க வேற கேம்ல போட்டிட்டுக்கலாம், அவங்களுக்கு சமமான நபர்களோட போட்டிட்டுக்கலாம். அவங்க பெண் கணக்கில் ஏன் சேர்க்குறீங்க? அவங்கள பெண் கணக்கில் சேர்க்க முடியாது.
இல்லை, அது எப்படி சாத்தியமா? அது
எதிர்வரும் காலத்தில் அது சாத்தியப்படணும்னா இன்னைக்கு அதை பற்றி நம்ம பேசணும் இல்லை. இதெல்லாம் அப்படிதாங்க இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி பொதுப்படையாக பேசிட்டோம்னா, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா அந்த சேஞ்ச் எப்போ வரும்?
ஆண் தன்மை அவங்ககிட்ட இருக்குன்னா இப்போ அவங்க ஆண்களோட போட்டி போடலாமா?
இல்லை, அவங்கள மாதிரியே சமமாக பெண் உடம்புல ஆண் தன்மை இருக்கிற பிற மனிதர்களோட அவங்க போட்டியிடலாம். அதற்காக ஸ்பெஷல் இப்போ வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்குன்னு ஒலிம்பிக்ஸ் இருக்குது, வின்டர் கேம்ஸுக்குன்னு ஒரு ஒலிம்பிக் இருக்குது. அது மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஜெண்டர் ஸ்பெக்ட்ரமில் இருக்கவங்களுக்கு வேற ஒரு ஒலிம்பிக்ஸ் கூட அவங்க வச்சுக்கலாம். ஆனால்
இப்போ அதை வந்து க கண்டுபிடிச்சிக்கலான்றீங்க.
இனிமே அப்படி ஒரு புது யுக்தியை உருவாக்குறதுல ஒன்றும் யாருக்கும் நஷ்டம் இல்லையே. ஆனால் சராசரி பெண்ணோட போய் அவங்கள போட்டியிட சொன்னீங்கன்னா அந்த சராசரி பெண்ணுக்கு இது சிரமம் இல்லையா? டெஸ்டோஸ்டிரான்றது அனபாலிக் ஸ்டீராய்டு, அவங்களுக்கு வந்து உடம்புல
இப்போ அது அதில் அதுக்கும் உடம்புல இருக்கிற சக்திக்கும் தொடர்பு இருக்கா?
தொடர்பு இருக்கு இல்லை, அந்த உணர்வு ரீதியாக மட்டும் இல்லை, எலும்போட ஆற்றல், சதை நரம்போட சதை நாரோட ஆற்றலுக்கும் டெஸ்டோஸ்டிரானுக்கும் சம்மந்தம் இருக்கு.
அது எமோஷனலாக மட்டும் இல்லை, உணர்வு ரீதியாக மட்டும் கிடையாது. அது
டெஸ்டோஸ்டிரான் உடம்புல உண்மையிலே சுரந்தா இல்லை ஊசியாக போட்டுக்கிட்டா எந்த ரூபத்தில் டெஸ்டோஸ்டிரான் ப பயன்படுத்தினாலும் அவங்களால அதிகமான எடையை தூக்க முடியும், ரொம்ப நேரத்துக்கு தம் கட்ட முடியும், ரொம்ப நேரத்துக்கு மூச்சை பிடிச்சி நிற்க முடியும், அவங்களோட உடல் ஆற்றல் பெருகும்.
இப்போ அது ஜெனட்டிக்லேயே வர்றதா?
இப்போ ஸ்போர்ட்ஸுன்னு வரும்போது அவங்க வேறு வேறு விதமாக அதை பண்ணிக்கிறாங்க. சில பேருக்கு ஜெனட்டிக்காக இருக்குது, சில பேர் அதை ஸ்டீராய்டு ஹார்மோன்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இப்போ ஸ்டெராய்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்றத விதி இருக்கு.
ஆமாம். ஸோ ஜெனட்டிக்கலி அப்படி இப்போ டிஃப்ரெண்ட்லி எப்படி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட அந்த நீச்சல் வீராங்க வீரர் ஒருத்தர் இருக்கார்.
அது இல்லாமல் ஜெனட்டிக்கலாக வர ஆ
அவருக்கு வந்து இயல்பாகவே கை ரொம்ப நீளமானது. அதனால் அப்படி அவர் ஸ்ட்ரோக் பண்ணார்னா அவர் எல்லாரோட ஸ்பீடாக அவர் தான் ஸ்விம்மிங் பண்ணுவார். அப்போ சாதாரண மனிதர்களோட தான் அவர் போட்டிடுறாரு. அப்போ சாதாரண மனிதர்களோட அவர் சீக்கிரமாக ஸ்விம் பண்ணி முடிச்சிடுறதுனால அவர் சீக்கிரமாக ஜெயிச்சிடுறாரு.
இல்லை, இப்போ அதோட அட்வான்டேஜே அதானே.
அது ஒரு அட்வான்டேஜ்.
இப்போ உங்களுக்கு கையில் நீளமாக இருக்குது, நீங்கள் நல்லா ஸ்விம் பண்ண முடியும் தானே எடுத்தோன்னே சொல்லுவாங்க.
அதே அதே மாதிரி இப்போ பேஸ்கெட் பால் பிளேயர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயரமாக இருக்காங்க, அவங்க நல்லா பேஸ்கெட் பால் விளையாடுவாங்க.
அவங்க ஹைட்டாக இருக்காங்க, உயரமாக இருக்காங்க.
எத்தியோப்பியன் ரன்னர்ஸ் இருக்காங்க, அவங்க நீளமான கால்கள் அவங்களுக்கு பா அவங்க ஜெனட்டிக்காகவே அப்படி வருது இல்லையா?
இல்லை, அது இயற்கை அவங்களுக்கு கொடுத்தது தானே. ஆ
அப்போது அப்போ சமமான அவங்களோட போட்டிடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு எத்தியோப்பியன் ரன்னரோட இல்லை சூடானீஸ் ரன்னரோட அவங்க போட்டிடுவாங்க. அவங்களுக்குள்ள போட்டி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் நீளமான காலுன்றதுனால இந்த நாடா அந்த நாடா யாரோ ஒருத்தவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அந்த தன்மை உள்ளானவங்க அந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கும் போயிருக்காங்க, கனடாவுக்கும் போயிருக்காங்க. எல்லா நாட்டிலையும் நாடு பேர் தான் வேற வேறையாக இருக்குமே தவிர ஓடுறவங்க கருப்பினத்தவராக இருக்கிறதுனால அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி நாடு பேர் வேற வேறையாக இருந்தாலும் ஜிம்னாஸ்டிக்ஸில் ஜெயிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரே இனக்குழுவை சேர்ந்தவங்களா சம்டைம்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த உடல் வாகு அந்த கேமுக்கு அவங்களுக்கு பொருந்துது. அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி வேற்று ஹார்மோனெல்லாம் டிஃப்ரெண்ட் மொசாய்க்காக இருக்கிறாங்க, டைப் டைப்பாக இருக்கிறதெல்லாம் சேர்ந்து ஒரே மனிதர்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜெண்டர் மொசாய்க்கு இருக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தனியாக ரேஸ் வைக்கலாமே தவிர சாதாரண ஒரு பெண்ணோட போய் நீ ஓடுமா, நீ நீ அவங்களும் நீயும் சமம் நீ ஓடுன்னு சொன்னால் அது இந்த சாதாரண பெண்ணுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தானே.
இல்லை, சாதாரண பெண்ணு எப்படி எப்படி சொல்ல முடியும்னு கேட்குறேன்.
அந்த பெண்ணுக்கு இந்த ஹார்மோன் இல்லை இல்லை, அந்த ஹார்மோனோட இந்த பெண் எப்படி போட்டியிட முடியும்?
அப்போ எல்லாருக்கும் ஹார்மோன் டெஸ்ட் எடுக்க முடியுமா?
ஆமாம், எடுக்கணும்.
எடுக்கணும்.
மற்றதெல்லாம் எடுக்கிறாங்கல்ல சார், பிளட் டெஸ்ட் எல்லாம் கண்டிப்பாக எடுக்கிறாங்கல்ல. இது கண்டுபிடிக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லையே. இதுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா டெஸ்ட் எடுக்கணும், எடுத்தால் கண்டுபிடிச்சிடலாம். அது ஒன்றும் விலை ஜாஸ்தி கிடையாது. மற்ற டெஸ்ட் எடுக்கும் போதே இதை எடுத்துடலாம்.
இப்போ ஸ்போர்ட்ஸ்ன்னு இல்லாமல் இது இது இயல்பாகவே இப்படி இருக்கிறவங்க இருக்காங்களா?
இயல்பாகவே சில பேருக்கு இந்த மாதிரி மரபணு ரீதியான மாற்றங்கள் காரணமாக இந்த ஜெண்டர் ஸ்பெக்ட்ரமில் வேற ஒரு இடத்துல அவங்க இருப்பாங்க. சராசரி மீடியோக்கர் ஆண் மீடியோக்கர் பெண் இல்லை, அவங்க அவங்க வித்தியாசம், அவங்களுக்கு அது பாதிக்கலாம்.
அவங்க இயல்பு வாழ்க்கையை அது பாதிக்காதா?
அதை பற்றி நம்ம பேச்சு இல்லை. இவ சமமாக அவங்க மற்ற பெண்களோட போட்டி இல்லாமல் போட்டிக்கிட கூடாதான்றதான் பேச்சு. அவங்க சரிசமமே இல்லை. Biologically they're unequal, bio hormonally they're unequal, இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அவங்க அன்ஈக்குவல். ரெண்டு சரிசமமற்ற நபர்களை எப்படி நீங்கள் போட்டியிட சொல்லுவீங்க?
ஏதோ சமயத்தில் பெண்கள் ஜெயிச்சிடுறாங்க, அவங்களோட விடாமுயற்சி காரணமாக ஜெயிச்சிடுறாங்க. அதான் பெண்கள் கூட ஜெயிச்சிட்டாங்கல்ல, அப்போ சரி சமம் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. இது நம்ம அது அவங்க ஒரு பெண், பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா,
இல்ல, ஏன்னா இப்ப ஒரு பெண்கள் கூட போட்டி போட்டு ஜெயிக்கும் போது பெண் தன்மையெல்லாம் சோதனை பண்ணி அதெல்லாம் வந்து அவமானப்படுத்துறதுலாம் நடந்திருக்கு கடந்த காலங்கள்ல.
இல்லை அது நம்ம ஜஸ்ட் ஒரு பிளட் டெஸ்ட்டில் பண்ணுற ஒரு டெஸ்டிங்கிறதுனால தனிப்பட்ட முறையில் உங்களை நாங்கள் அவமானப்படுத்த போகிறோம்னு சொல்லி பண்ணோம். எல்லாருக்கும் தானே பண்ணுறோம். அந்த ஸ்டாண்டர்ட் ப்ரோட்டோக்காலே அது வந்துருச்சுன்னா எல்லாரும் அதை அண்டர்கோ பண்ணி தானே ஆகணும். என் ஹைட்டை மட்டும் நீங்கள் செக் பண்ணுவீங்களா, எனக்கு அவமானமாக இருக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. அது மாதிரி தான். பட் இதில் பொதுமக்களோட புரிதலில் என்ன ஒரு சின்ன மாற்றம் நம்ம பண்ணிக்கணும்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பெண்ணுக்கு இது கஷ்டம், அந்த பெண்ணுக்கு நான் சப்போர்ட்டில் நிற்கிறேன், அந்த பெண்ணை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க, அவங்க உடம்பு அப்படி இருக்கிறதுக்கு, அவங்க அவங்க ஹார்மோன்ஸ் அப்படி இருக்கிறதுக்கு, அவங்க ஜீன்ஸ் அப்படி இருக்கிறதுக்கு அவங்களா காரணம்,
ஆமா. ஆமா, நீங்க பெண்ணே இல்லைன்னு சொல்லும் போது அவங்க ஹர்ட் ஆவாங்கல்ல.
அவங்க ஹர்ட் ஆவாங்க.
ஆ.
கரெக்டு. அப்போ எந்த பெண்ணுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், எந்த தளத்தில் சப்போர்ட் பண்ணணுன்றது ஒரு நுவான்ஸ்டான ஒரு விஷயம் இல்லையா? எல்லா பெண்களும் சமம் இல்லைன்னு இதனால தான் நம்ம சொல்கிறோம். எல்லா பெண்களும் சமம் இல்லை. இந்த பெண்ணும் இந்த பெண்ணும் போட்டிடுறாங்க. போட்டி மனப்பான்மையில பார்க்கும்போது இந்த பெண் பலகீனமானவள், சராசரி ஈஸ்ட்ரஜன் இருக்கிற ஆக்சிடோசின் இருக்கிற பெண் அந்த போட்டிக்கு பலவீனமானவள். அப்போ போட்டி நேரத்தில் இந்த பொண்ணை நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஆனால் சோஷியலி என்ன நீ டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது, என்ன பெண்ணாக தான் கன்சிடர் பண்ணணும், எனக்கு இந்த சமுதாயத்தில் இடம் இருக்குன்னு சொல்லும்போது அந்த பெண்ணை நம்ம சப்போர்ட் பண்ணணும். அப்போ வே ஆண்களுக்கும் இது பொருந்தும்.
இப்ப இது ஆண்களுக்கும் பொருந்தும்ல.
ஆண்கள்லையும் ஜெண்டர் வந்து ஒரு ஸ்பெக்ட்ரம் தான். சில ஆண்கள் வித்தியாசமானவர்கள். அப்போ சோஷியலி நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அவனை எப்படி நீ இப்படி சொல்லுவ, அவன் சமமான மனிதன், அவனை நீ குறை சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் போட்டி வரும்போது அவனும் ஈக்குவல்னு சொன்னால் அப்போ இது வந்து சரிசமமற்ற ஒரு போட்டி ஆகிடும் இல்லையா? அப்போ நம்ம பயாலாஜிக்கலி சொல்கிறது வேற.
அப்ப பெண் தன்மை அதிகமா இருக்கிற ஆண்களும் இருக்காங்க.
இருக்காங்க, அவங்க பெண்கள் மாதிரி நடப்பாங்க, பெண்கள் மாதிரி உடல் அசைவு செய்வாங்க. அவங்கள ஒரு போட்டியில் சில போட்டிகளை அவங்க ஆண்களை விட அதிகமாக ஜெயிச்சிருவாங்க.
இல்ல, பெண்களுக்குன்னு இப்படிதான் உடல் அசைவு இருக்கா என்ன? அதை அப்படி நம்ம டிஃபைன் பண்ணணுமா என்ன?
அப்படி இல்லை சார், சிலது வந்து எலும்புலேருந்து வர்றது. அசைவுன்றது வந்து அவங்களா வேணும்னே உருவாக்குறது இல்லை, அந்த எலும்பு அமைப்புலேருந்து வர்றது. எலும்பு வந்து அந்த ஹார்மோன் சம்மந்தப்பட்டது.
இல்ல, மறுபடியும் இப்ப அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புலாம் சொல்லுவோம்ல, அது கூட சம்மந்தப்படுதா?
இல்லை இல்லை, அசைவு அசைவுன்னு நம்ம சொல்றது வந்து கூச்ச சுபாவம், நெளிகிறது, அதை சொல்லலை.
ஆ. ம்.
இப்போ பெண்ணோட எலும்பு, பெண்ணோட இடுப்பு பெருசு, அவங்களோட எலும்பு இப்படி வருது இல்லை, டெலிவரிக்கு அப்புறம் அந்த எலும்பு இப்படி விரிஞ்சிரும். டெலிவரிக்கு அப்புறம் ஒரு உமன் நடக்கிறதும் டெலிவரிக்கு முன்னாடி அந்த அதே பெண் நடந்ததும் வேற வேற மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஹார்மோனுக்கும் அந்த எலும்போட அமைப்புக்கும் சம்மந்தம் இருக்குது. அதை நம்ம குறைவாகவோ நிறைவாகவோ சொல்லலை. It's biological ஃபேக்டை அப்படியே அப்சர்வேஷனை அப்படியே சொல்கிறோம். அப்போ அது அவங்களுக்கு வேறு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் போது எல்லாரும் சமம்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இன்க்ளூசிவ் வேர்ல்டில் அவங்களுக்கு தனித்தனியாக போட்டி வைங்கன்னு சொல்கிறோம்.